பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகோடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகண பதிவர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் Magesh Iyer. நிறைய பேர் நிகழ்ச்சியை பார்த்துட்டு இன்ஸ்டா மூலமாக முருகாசேஸ், அது மட்டும் இல்லாத ஃபேஸ்புக்லேயும் நிறைய பேர் இந்த ஆன்மீக விஷயங்களை கேட்கறதுக்கும் நம்மளுடைய ஒவ்வொரு பதிவுகளும் பார்த்து அதை ஷேர் பண்ணி நிறைய பேர் பயனடையக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்பவுமே அற்புதம். அசிறுதி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சகுனம் நிமித்தம் ஒரு மனிதனுடைய பெரிய மாற்றத்தை கொடுக்குங்கிறதுல உண்மையான வார்த்தை. அதை பற்றி நம்ம ஆன்மீக தகவலில் பிரத்யேகமாக நம்ம பார்க்க போகிறோம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பற்றி பஞ்சாங்க குறிப்புகளில் பார்க்க போகிறோம். காசி யாத்திரை, இந்த காசி யாத்திரையில் நீங்கள் பங்கு பெறணும்னு நினைக்கிறோம். கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளலாம். நிறைய பேர் சிவசூத்திர வகுப்புக்காக பதிவு பண்ணியிருக்கீங்க, மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க. ஒவ்வொரு மெசேஜாக நம்ம பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அனுப்பிச்சிருக்கங்காட்டி ஒவ்வொன்றா ஃபஸ்ட்டு கிளாஸு இல்லைன்னா முடியலைன்னா இரண்டாவது கிளாஸுக்கு அவங்கள ஜாயின் பண்ணுறதாக நம்ம வச்சுட்டு இருக்கோம். சரி, இன்றைய தினத்தில் நாள் நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் பஞ்சாங்க குறிப்புகளில் பார்ப்போமே. சரி, இன்றைய தினத்துக்கு உண்டான 12 ராசி பலாபலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசி நண்பர்களே, ஒரு விஷயத்தை பெருக்கிறதுக்கு ரொம்ப கடினமான விஷயம். மூர்த்தி சிறுசான கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க. பயங்கரமான கீர்த்திங்க. அவங்கக்கிட்ட 1 ரூபா கொடுத்து பாருங்க, 100 ரூபா ஆக்கிடுவாங்க. ரொம்ப பாசிட்டிவாக சில பேர் பேசுவாங்க. சில பேர் பார்த்துட்டேன்னா ரொம்ப அப்படியே நெகட்டிவாக என்னத்தை வாங்கி என்னத்தை அப்படின்னு சில பேர் அப்படியே ரொம்ப அப்படியே. சில பேர் பார்த்துட்டோம்னா அதெல்லாம் லைஃப்பில் இருக்க தான் செய்யும், பார்த்துக்கலாம், இதில் விட்டால் என்னங்க என்னங்க அப்போதைக்கு வருத்தமாக இருந்தது, அதுக்கப்புறம் ஜெயிச்சு போயிடணுங்க அப்படிங்கிற எண்ணங்கள் நிறையா இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி அடுத்து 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 சிந்தனைகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்டெப்பாக போகிறதுக்கு உண்டான தினமாக இன்றைய தினம் உண்டு. உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் பல பேருக்கு இருந்துட்டு இருக்கும். இவங்க எப்படி இந்த மாதிரி சாதிக்கிறாங்கன்னு ஆச்சரியப்படக்கூடிய தினமாக இருக்கும். ரொம்ப நாளாக யோசித்து சில முடிவுகள் சில விஷயங்கள்லாம் மாற்றிக்கொள்வீங்க. அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எக்ஸாம் அட்டன் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவுமே மாற்றம் தரக்கூடிய அற்புதமான நாள். மனதில் இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ரொம்ப இஷ்டமானவர்களை சந்திக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. படிப்பு, அதே போன்று பணம், ஃபீஸ் கட்டுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். மேஷராசி அன்பர்கள் இன்னைக்கு நரசிம்மர் வழிபாடு வெற்றி வழிபாடாக மாறும்.
ரிஷபராசி நேயர்களுக்கு முயற்சி பலன்களை கொடுக்க, விடாமுயற்சி வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சினிமா நட்சத்திரமாக இருந்திருக்க புது வாய்ப்பு தேடுறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நண்பர்கள் மூலமாக காரியத்தை சாதிச்சிருவீங்க. ஜோக் அடிச்சு அந்த இடத்தையே சிரிக்க வச்சு ரொம்ப சந்தோஷப்படுத்திடுவீங்க. நீங்கள் இல்லைன்னா ச்சே எங்கே போனாங்க, அச்சோ அவங்க இருந்தபோது இந்த இடம் எப்படி இருந்தது தெரியுமா அப்படின்னு சந்தோஷப்படுவாங்க. திருமணம் பண்ண வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு இடமெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் பணவரவுகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப நாள் வராதவங்க, வாடகைக்கு வராதவங்களும் வந்துருவாங்க. டிரான்ஸ்போர்ட் லாஜிஸ்டிக் சம்பந்தமான பிஸ்னஸ் எல்லாம் அற்புதமாக அமையக்கூடிய தினமாக இருந்துட்டு இருக்கும். விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சுட்டு இருக்கவங்க, அதே மாதிரி ஈசி ட்ரிபிள் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாக. ரிஷப ராசி அன்பர்களுக்கு முடிவெடுத்து மாற்றவே மாட்டீங்க. ஏன்னா ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டு இருக்கீங்க. இது வரைக்கும் நான் அப்படியே இருந்துட்டேன் சார், இனிமேல் அப்படி இல்லை, எடுத்த முடிவை மாற்ற மாட்டேங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்க. ரிஷபராசி அன்பர்கள் இன்றைய தினத்துல குரு வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சா தினம் உங்களுக்கு சாதகம். மிதுன ராசி நேயர்களே, ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்து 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 நகர்ந்து போவீங்க. ஏதோ ஒரு விஷயத்துல இறைவன் என்னை காப்பாற்றிட மாட்டாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ள இருந்துட்டு இருக்கும். கண்டிப்பாக காப்பாற்றுவார். ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய தினமாக இருக்கும். ரொம்ப நாளாக இருந்த மன வருத்தங்கள்லாம் தீரும். படபட படபடன்னு பேசுவிலே தவிர மனசுல ஒன்றும் வச்சுக்க மாட்டீங்க. ஒவ்வொரு நிமிஷம் நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றிகரமான காரியங்களாக இருக்கும். கார் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, ஏதேனும் பொருள் வாங்குறதுக்கு இந்த தினம் சாதகமாக இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்ன பொருட்கள் உங்களுக்கு சேமிக்கக்கூடிய தினமாக இருக்கும். நம்பகமானவர்கள்ட்ட சில பொருளை கொடுத்து வைப்பீங்க. அதன் மூலமாக திருப்தி ஆகக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. லாங்குவேஜ் ஸ்கில் படிச்சுக்கிறது, புதுசாக எதுனா கற்றுக்கலாம், ஹார்ஸ் ரைடிங் கற்றுக்கலாமா, புதுசாக ஏதாவது கற்றுக்கலாமாங்கிற ஒரு எண்ணங்கள் உங்கள் மனசில் தோணும். அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். பேங்க்கு ஒர்க்குக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், அது எக்ஸாமினேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம். இன்னைக்கு ஒரு முக்கியஸ்தர்களை சந்திப்பீங்க. அந்த முக்கியஸ்தர்கள் மூலமாக நிறைய விஷயத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. மிதுனராசி என்பர்கள் இன்றைய தினத்துல தன்வந்திரி பகவான் வழிபாடு ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புத வழிபாடு. கடகராசி நேயர்களே, நமக்கு 4-5 நாளாக இருந்த பிரச்சனை 1-2 பிரச்சனை இல்லை. அப்பா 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 அதான் ராமசாமி கொடுத்த பணம் ஹூ அப்படின்னு ஒரு இதில் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் லைஃப்பில் ஆச்சாட்டு இருக்கு சார். நான் கொடுத்த பணம் போயிட மாட்டிருக்கேன்னு பயந்துட்டு ஒவ்வொரு நிமிஷமும் நான் இருந்துட்டு இருக்கேன். இருந்தாலும் ஏதோ ஒன்று மனசில் ஒரு திடகாத்திரம், இனிமேல் பணம் கொடுக்கக்கூடாதுன்னு தைரியமாக இருப்பேன். காசை முதல்ல வாங்கிட்டு தான் அடுத்த வேலை. பாப்பா நான் பட்ட பாடு, இனிமேல் யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது, ஹெல்ப் பண்ணக்கூடாது, ஏதாவது ஒன்றுன்னா என் மூலமாக காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க சார், அவங்களுக்கு நேரம் செல்லுன்னு எங்கிட்ட வந்துடுவாளாட்டிருக்கே பாப்பா பாப்பான்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா யோசித்து செயல்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் பேச்சில் கவனம் என்பது தேவை. குடும்பத்தில் யார்ட்டையா பேசும்போது கவனமாக இருந்துட்டு இருக்கணும். சின்ன சின்ன விஷயத்தை எமோஷ்னலாக ஹேண்டில் பண்ணாதீங்க. எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணுங்கள். சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. லாபங்கள் கூடி வரும். நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். வழுக்கிற இடத்துக்கு போகக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப ஹைட் எனக்கு ஆகாதுன்னா போகக்கூடாது, எனக்கு சுத்துறது ஆகாது போகக்கூடாது. எது முடியலையோ அதை எடுத்து செயல்படாமல் இருக்கிறது நன்மையான பலன்களை கொடுக்கும். இன்றைய தினத்தில் காமாட்சி அம்பாள் வழிபாடு வெற்றி வழிபாடு.
சிம்மராசி நேயர்களே, வேலை வாய்ப்பு கூடி வருங்க. வேலை எது பார்த்த இடத்துல கண்டிப்பாக கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வேறொரு நாட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த காரியங்கள் நடக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. ரொம்ப நாள் இருந்த மன சங்கடங்கள் தீரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. கடன் ரொம்ப வாங்கிடப்படாது. கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கிறது நல்லது. யாருக்கா அட்வைஸ் பண்ணும்போது தேவைப்பட்டால் அவங்க கேட்டால் பண்ணுங்க, இல்லைன்னா அனாவசியமாக பண்ணிடப்படாது. ஐடியா சொல்லலாம், தப்பு கிடையாது. அட்வைஸ் மட்டும் பண்ணிடாதீங்க. இன்றைய தினத்தில் உடல் ஆரோக்கிய விஷயங்கள் யாருக்கேனும் முடியல அப்படின்னு சொன்னால் முதலையே சொன்னேன்னா இல்லையா, ஏன் இப்படி இருக்க, அதெல்லாம் கால் இப்படி தான் இருக்குது, எந்திரிச்சு நாளைக்கு நமக்கு வந்துடுத்துன்னா அதுக்கு மேலே நம்ம நடக்க முடியாமல் இருந்துட்டு இருக்கோம். அதனால் பிறருக்கு அவங்க படக்கூடிய அவதிக்கு அதில் என்னங்கிறதுல பங்கெடுக்கிறது நல்லது. அதனால் மற்றவர்கள்ட்ட நம்ம அதட்டியோ ஆர்டர் பண்ணியோ விஷயத்தை சொல்லாமல் இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். மனசில் நினைச்சது அப்படியே நடக்கும். சிம்மராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் பிள்ளையார் வழிபாடு, சிவ வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க. தினம் உங்களுக்கு சாதகம். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். திருமண காரியம் வெற்றி அடைக்கும். மற்றவர்கள் மூலமா காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய தினம். பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு விஷயத்தை பண்றது ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். லேத்தில் வேலை செய்வாங்க, ட்ரில்லிங்கில் வேலை செய்கிறவங்க, வைண்டிங்கில் வேலை செய்கிறவங்க, அதே சமயத்தில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு அருமையான பலன்கள் கூடி வரக்கூடிய அற்புதமான தினமாக இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் எடுத்து செயல்படுத்தக்கூடிய தினமாக இருக்கும். சில நேரங்கள் நம்ம எடுத்த காரியங்கள் தவறானதோ சரியானதோன்னு பார்த்து யோசித்து அது திருப்பி திருத்தி கொண்டு செயல்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. நல்லவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். விடாமுயற்சி வெற்றியை தரும். இன்றைய தினத்தில் ஒரு முக்கிய சப்ஜெக்ட்ல உங்களுக்கு அனுகூல்யத்தை தரும். வெற்றிகள் கூவி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான தினமாக அமையும். அதே போன்று உங்களால் மற்றவர்களுக்கும் சாதகமான தினம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நண்பர்களுக்கு வீடு, இடம், பொருள், வாகனங்கள் பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. 100% இந்த தினத்தில் அது சிந்திப்பீங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இடம் விற்கல் வாங்க ரெண்டுமே இருந்துட்டு இருக்கும். அதுமாதிரி போக்கியத்துக்கு வர்றது, குடோன் வாடகைக்கு விட்டுருக்கிறது, இடம் வாடகைக்கு விட்டுறது, தர வாடகையாக விட்டுறது, பிளாட் ஏதாவது விற்கிறது, ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு புதுசாக பிஸ்னஸ் பண்ணலாங்கிறது யோசிக்கிறது, வேற இடத்துக்கு மைக்ரேட் பண்ணலாங்கிற சிந்தனை பண்ணுறது, ஸ்கூல் சம்மந்தமாக, காலேஜ் சம்மந்தமாக, படிப்பு சம்மந்தமாக, லாங்குவேஜ் ஸ்கில் சம்மந்தமான, பேங்க் சம்மந்தமான விஷயங்களை பற்றி இன்றைய தினத்தில் யோசிப்பீங்க. அரசாங்க உத்தியோகம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க அதற்குண்டான படிப்புகள்லாம் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ், அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா சிவில் சர்வீஸ்க்காக படிச்சுட்டு இருக்கோம். மேலும் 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 உட்கார்ந்து தன்னை தீட்டக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய தினத்தில் உண்டு. இன்றைய தினத்தில் தாயார் வழியில நல்ல செய்திகள் உண்டு. அம்மாவுக்கு உடல் உபாதைகள் இருந்தால் கூடமாட கவனிச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தாய் வழி சொந்தங்கள் ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது தேவை. ஏதேனும் தத்து கொடுக்கறது, தத்து வாங்குறது, அதே சமயத்தில் இடம் கொடுக்கறது, இடம் வாங்குறது போன்ற விஷயங்கள்லாம் அனுகூல்யமாக நடக்கக்கூடியதாக இருக்கும். நகை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, சின்ன சின்ன பொருட்கள் வாங்குறதுக்கு உண்டான அற்புதமான தினம் இன்றைய தினம். துளாராசி நண்பர்கள் சில நேரங்களில் நாக்கை கடிச்சுக்கிட்டா யாரோ திட்டிட்டாலட்டிருக்கு, பாப்பா எத்தனை எதிரி எனக்கு அம்மா அப்படிங்கிறது பல நேரங்களில் யோசிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லிடுறேன், அதுதான் தப்பு. என்ன வாங்கினேன், இது வாங்கினேன், அது வாங்கினேன், கார் வாங்கினேன், இது வாங்கி, இனிமேல் சொல்லக்கூடாது. இனிமேல் கொஞ்சம் மற்றவங்க மாதிரி நானும் இருந்து பழகிக்கணும். தப்பு தப்பு அப்படின்னு பல நேரங்களில் துளாராசி என்பர்கள் யோசிப்பீங்க. இன்றைய தினத்தில் குரு வழிபாட்டோட தினத்தை ஆரம்பிச்சு பாருங்க, தினம் உங்களுக்கு சாதகம். விருச்சிக ராசி நண்பர்களே, பலவிதமான யோசனைகள், எண்ணங்கள் தான் தீராத சிந்தனைகள். அதாவது பல ஆயிரம் சிந்தனைகள் மனசுக்குள்ள வரும். சில விஷயங்கள்லாம் எதுக்கு நம்ம இப்படி சிந்தனை பண்றோம்னு யோசனைகள் நமக்கே யோசிப்போம். ரொம்ப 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 யோசிக்கிறோமோ, தப்பு இல்லை பா. இது வந்து இந்த மைண்டு தான் பயங்கரம் கான்சன்ட்ரேட் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும். பின் முந்தியெல்லாம் யோகா பண்ணிட்டு இருந்தேன், முந்தியெல்லாம் தியானம் பண்ணிட்டு இருந்தேன், இந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். இந்த முந்தி முந்தி முந்தின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை திருப்பியும் அதை செயல்படுத்துறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். விருச்சிகராசி என்பவர்கள் ஆரோக்கியத்தில் கவனம் என்பது தேவை. இன்றைய தினத்தில் பிரயாண வெற்றி உண்டு. தொழில் ரீதியான பேச்சுவார்த்தைகள் லாபத்தை கொடுக்கும். கையெழுத்து போடக்கூடிய விஷயங்களில் வெற்றிகள் உண்டு. பிறருக்கு சப்போர்ட் பண்ணும்போது கவனமாக இருக்கணும். நம்ம சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆளே ஏதாவது தப்பு பண்ணியிருப்பா. அதே சமயத்தில் யார்ட்டையா ஃபோனில் பேசும்போது டக்குன்னு ஸ்பீக்கரில் விழுந்துடக்கூடாது, அதுலேயும் கேர்ஃபுல்லாக இருந்துன்னு இருக்கணும். அறியாது தெரியாது இன்றைய தினத்தில் தெரியப்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. விருச்சிகராசி என்பர்கள் மலை கோயிலுக்கு போயிட்டு வர்றது விசேஷமான பலன்களை கொடுக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. ஏதாவது ஒன்று வாங்கியாவது ஆகணும், ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும், சும்மா கிடையாது. நம்ம ஏதாவது இவங்க முன்னாடி நம்ம வந்து ஜெயிச்சு காமிக்கணும். எப்படி யாராவது கிண்டல் கேலி பண்ணியிருப்பாள்ல, அவ முன்னாடி ஜெயிச்சு காமிக்கணுங்கிற ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ள ஜாஸ்தியாக இருந்துட்டு இருக்கும். அதே போன்று பார்த்துட்டேன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை இன்னைக்கு 100% தரக்கூடியதாக இருக்கும். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. இருப்பினும் அவசரப்பட்டு எப்பவுமே ஒரு காரியம் பண்ணக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. 1க்கு 100 முறை நிதானமாக யோசித்து செயல்பட்டால் நற்பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்துட்டு இருக்கிறவங்க, சினிமா நட்சத்திரமாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஒரு கார் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம், ஷோரூம் வச்சுருக்காங்க, பைக் ஷோரூம் வச்சுருக்காங்க, இரும்பு சம்மந்தமாக மெக்கானிக்கல் சம்மந்தமாக ஒர்க் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டில் வேலை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் ஜாப்ஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். வெளிநாடு வேலைக்கு போலாமான்ற எதிர்பார்ப்பு உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் குரு வழிபாடு, வெற்றி வழிபாடுங்க. மகர ராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், இந்த மாதிரி பிரயாணம் பிரயாணம் பிரயாணம், இந்த மாதிரி பிரயாணங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சில முயற்சிகள் நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீடு, இடம், பொருள், வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. நல்லவர்களை சந்திப்பீங்க. கொஞ்சம் டென்ஷன்லாம் அப்பப்போ ஆவீங்க. தம்பி தங்கைக்கு ஏதேனும் உதவிகள் செய்வீங்க. படிப்பு விஷயத்துல கவனமா இருப்பீங்க. யாராவது ஒருத்தர் இன்னொருத்தருக்கு தொல்லை கொடுத்தா கூப்பிட்டு மிரட்டிடுவீங்க. என்னப்பா இவ்வளோ தொல்லை கொடுத்துட்டு இருக்க, அவங்க படிக்க வேண்டாமா என்ன, இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. அந்த மாதிரி நியாயமான விஷயத்துக்கு குரல் கொடுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. அம்மா அப்பா படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து அப்பப்போ மனவேதனைகள், நம்ம எப்படியாவது ஜெயிச்சு இவங்களுக்கு நல்ல வீடா நல்ல இடமா நல்ல ஒரு ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்கணுங்கிற ஆசைகள் இருந்துட்டு இருக்கும். யாராவது கஷ்டப்பட்டா பார்த்துட்டு பொறுத்துன்னு இருக்க முடியாது. உங்களால் முடிஞ்ச உதவிகள் எடுத்து செயல்படுத்தக்கூடிய அற்புதமான தினம். கோஷால பிரசித்தி பெற்ற சிவாலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய அற்புதமான தினம். இன்றைய தினத்தில் சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடுங்க. கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு விரயங்கள் இருக்கும். சில விஷயங்கள்லாம் நம்ம இப்படி கடைபிடிச்சிருக்கலாம், தப்பு பண்ணிவிட்டோம், ச்சே என்னடா இது அப்படிங்கிற யோசனைகள் அப்பப்போ இருந்துட்டு இருக்கும். நம்ம ஒன்று சொன்னால் அது ஒன்று நடக்குது, அது ஒன்று சொன்னால் நம்ம ஒன்று, இதுதான் ஒரு குழப்பமே இருந்துட்டு இருக்கேங்கிற பலவிதமான சிந்தனைகள் மனசுல ஓடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கும். சில விஷயத்தை சப்ஜெக்டிவாக எடுத்து பேசணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் நமக்கு கூட இருக்கக்கூடிய நபர்கள் அதற்கு ப்ரிப்பேர்டாக இல்லையேங்கிற ஒரு வருத்தங்கள் இருக்கும். நீங்கள் ஓடுற ஓட்டத்துக்கு கூட இருக்கிறவர்கள் அந்த செயல்பாடுகள் கம்மியாக இருக்கும். ஆஃபீஸ்லேயாகட்டும், வேலையிலேயாகட்டும், தொழிலையாகட்டும், பல விஷயங்கள்லையாகட்டும் உங்களுடைய ஸ்பீடு கரெக்டாக இருக்கும். பட் கூட இருக்கிறவங்க அந்த ஸ்பீடு இருக்காது. கௌரவ போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். புது மனிதர்களை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள். பண விவகாரங்களில் கவனம் என்பது தேவை. ஃபோனில் பேசும்போது கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் மருத்துவரை சந்திக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. சில நேரம் வாக்கிங் போகலாம். சில நேரம் ஒரு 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 பிளான் பண்ணி வச்சிருப்பீங்களா, அது ஏதோ ஒன்று மிஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட இருக்குது. கும்பராசி என்பர்கள் இன்றைய தினத்தில் சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்துல நினைச்ச காரியங்கள் கைகூடி வரும். சில பேர் திட்டுவா, பேசுவா, சண்டை போடுவா. இதெல்லாம் நம்மளுடைய வளர்ச்சியை பார்த்து பல பேர் செயல்படுத்தக்கூடிய காரியங்கள். அதனால ஜெயிச்சு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கும். ராசியான நம்பர், ராசியான கலர், ராசியான மனிதர், ராசியான வண்டி, ராசியான கடை, ராசியான மருத்துவர், ராசியான ஜோதிடர், ராசியான அர்ச்சகர், இந்த மாதிரி நிறைய விஷயம் ராசி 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 ராசியான கோயில், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்னைக்கு ராசி பார்த்து செயல்படக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. தவறுதல் ஏற்பட்டால் திருத்திப்பீங்க. சில பேர் திட்டுதல், சில பேர் கோவப்படுறது, எல்லாத்தையும் பார்த்தங்காட்டி பழகிடுத்து அப்படின்ட்டு அடுத்த விஷயத்தை நோக்கி செயல்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினத்துல சில முக்கிய விஷயங்கள் கைகூடி வரும். நல்லோர்களது நட்பு மன திருப்தியை கொடுக்கும். பரீட்சையில ஜெயிச்சிருவீங்க. நல்ல மாற்றங்கள் கூடி வரும். சில பேருக்கு மன சங்கடங்கள் ஏற்படும். அதற்கப்புறம் வெற்றிகள் கூடி வரக்கூடிய தினமாக இன்றைய தினத்துல நரசிம்மர் வழிபாடு மன திருப்தி தரும் அற்புத வழிபாடுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசுல தோணக்கூடியது, அசரீதியாக நம்ம வர்றது, கனவுகள் வர்றது, இதெல்லாம் பலன்கள் தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% பலன் இருக்குங்க. நம்ம மனசுல எதை நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு வரும். பயந்துட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு காரியத்திலும் பயந்தே இருந்துட்டு இருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவா எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கு, நான் ஜெயிக்காம விட மாட்டேன், ஜெயிச்சே தீருவேங்கிற எண்ணங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பா அதுதான் உங்களுடைய இதில் நடந்துட்டு இருக்கும். பிறரை பற்றி காசிப்ஸே பேசின்னு இருக்கிறவங்களுக்கு என்னதான் ஆனாலும் அந்த வட்டத்துக்குள்ளேயே சுத்தின்னு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான் மாறி வரக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்துல உயர்ந்த நல்ல ஜெயித்த நபர்களை பற்றி பார்க்கறது, பேசுறது, மோட்டிவேஷனாக இருந்துட்டு இருக்கிறவங்க பல பேருக்கு மோட்டிவேஷன் கொடுப்பாங்க, வாழ்க்கையில வெற்றி பெற்றே தீர்ந்துருவாங்க. அதே போன்று பார்த்தீங்கன்னா ஒரே சப்ஜெக்ட்ல சுத்தின்னு இருக்கிறவங்க அந்த ஒரு சப்ஜெக்டுக்குள்ளே தான் சுற்றுவாங்க, அதை தவிர அடுத்தது போகவே மாட்டாங்க. இப்படி உங்கள் எண்ணங்கள் என்ன இருக்கோ எண்ணங்களுக்கு தகுந்தாப்புல இந்த இயற்கை உங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். அதுதான் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. டெய்லி காலையில பிரம்ம முகூர்த்தத்துல இருந்துறீங்க, ஒரு தீபத்தை பற்றி வச்சுட்டு மனசார நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 108 சிவநாமத்தையோ, 108 மகாவிஷ்ணு நாமத்தையோ, 108 கணபதி நாமத்தையோ, 108 மகாலட்சுமி நாமத்தையோ, சரஸ்வதி அம்பாளோ, உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தினுடைய மந்திரங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க எப்படி இருக்கணுங்கிற எண்ணத்தை தீட்டினீங்கன்னா அந்த நாள் உங்களுக்கு சாதகமா அமையும். இரவு தூங்கும் பொழுது இன்னைக்கு என்ன நடந்தது, நாளைக்கு நான் என்ன பண்ணணும், நான் எப்படி இனி எதிர்காலத்துல பிரதிபலிக்க போறேன்னு இந்த இயற்கையோட சேர்ந்து தியானம் பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இன்னைக்கு ஜெயித்தவங்களுடைய லைஃப்ல கேட்டு பாருங்க, நீங்க இப்படி வர்றதுக்கு என்ன காரணம்னு, என் மனசுல இருக்கக்கூடிய வைராக்கியம் தான் சொல்லுவாங்க. பல பேர் திட்டி ஜெயிச்சவங்க இருப்பாங்க, பல பேர் கிண்டல் பண்ணி ஜெயிச்சவங்க இருக்காங்க, பல பேர் ஊன் பண்ணி அதுக்கப்புறம் ஜெயித்தவர்கள் இருக்காங்க. அதனால உங்களுடைய ஜெயிக்கிறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இத்தனை படிக்கற்கள் இருக்கு. காத்தால பிரம்ம முகூர்த்தமும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த தியானம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.